ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே போலீஸ் இருந்தாங்க. அவங்க டிக்கெட் வாங்கி தான் உள்ளே அமிச்சாங்க. நம்ம ஜலகாம்பாறை பார்த்துருப்பீங்க. ஜலகாம்பாறைன்னா மலைக்கு நடுவில் கிருஷ்ணர் கோயில் இருக்குங்க. மலை சுற்றி தான் இந்த கோயில் இருக்குது. மலைக்கு நடுவில் தான் அங்கே பாருங்கள் கோயில் வந்தாச்சு. மலைக்கு நடுவில் தான் இருக்குது கோயில். நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நாங்களும் போயிட்டோம். போயிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி பார்க்கறதுக்காக வண்டி பார்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வண்டி பார்க் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டே போகிறோம். எவ்வளோ அழகான இயற்கையான பிளேஸ் அது. சூப்பராக இருக்கும். காலாண்டு லீவ் விட்டுட்டாங்க குழந்தைங்களுக்கு. காலாண்டு லீவில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள் காக்கா மாதிரி உட்காந்துட்ருக்கு ஒரு பொம்மை. யானை பாருங்கள், இது உள்ளே போகலாம் வாங்க. சுற்றுலா இதுதான். சிங்கம் பாருங்கள். நான் இந்த மாதிரி நிறைய இருக்குது. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணலாம், நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். சிங்கத்துக்கிட்ட நின்று ஒரு வீடியோ எடுத்துட்டோம், ஃபோட்டோ எடுத்துட்டோம். இங்கே கேன்டீனும் இருக்குது. இங்கே பசிச்சா ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பாருங்க குழந்தைங்க எவ்வளோ அழகாக ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. காட்டு உள்ளே தான் இருக்குது. காட்டு உள்ளேயே இந்த மாதிரி பார்க் மாதிரி வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்கு. யானை வந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் மேலே ஏற போகிறோம். காட்டு மே மலைக்கு நடுவில் தான் இருக்குது. மலைக்கே மேலே தான் இருக்குது. ந மலைக்கு நடுவில் இல்லை, மலைக்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்கள் லிங்கம் வடிவத்தில் இருக்குது. அது சாமி என்னன்னு தெரியல, கிட்ட போக முடியல. பாம்பு பாருங்கள் மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோமே. மலை உச்சியில் இருக்குது பாருங்கள். மலை உச்சியில் இருக்குது. தண்ணி அப்படியே அருவியாக கொட்டுது. எல்லாரும் வந்து குளிச்சிருக்காங்க. இசை பரணியும் குளிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான பிளேஸ் இது. என்ஜாய் பண்ணுற பிளேஸ் தான் இது. கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டுக்காரர் நின்றுருக்காரு. இசைக்கு ரொம்ப வெக்கம் வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இயற்கையான அருவி பாருங்கள் எப்படி கொட்டுது. இந்த குழந்தை பாருங்கள் ரொம்ப ஜாலியாக ஆகிட்டு இருக்குது. இந்த குழந்தை யாருன்னு தெரியல எனக்கு. ஆனால் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்கான் பாருங்கள். அங்கே பாரு கேர்ள்ஸ் எல்லாம் கூட நல்லா அழகாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்களும் இதை ஃபஸ்ட் டைம் தான். நாங்களே வழி தெரியாமல் கேட்டு கேட்டு போனோம். ஒரு வழியாக போய் சேர்ந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீர்வீழ்ச்சி நம்ம குளிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போயிருப்போம். ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போகல. அதனால் நானும் எங்கள் வீட்டுக்காரும் குளிக்கலை. பசங்க மட்டும் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. இசை பரணியும் எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த குட்டீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. பரணிதரன் பாருங்கள் அப்படியே அந்த தண்ணி வந்து மலையில் தண்ணி மழை மழை யாரோ கொட்டுற மாதிரி இருந்துச்சான். அதனால் பயந்துட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் நனைஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் பாருங்க தலையை பிடிச்சிருக்காங்க. அது பட்டு பட்டுன்னு அடிக்கும். உச்சிலேருந்து வருது இல்லையா, அதனால் பட்டு பட்டுன்னு அடிக்கும். இசை போயிட்டுருக்கான். யாராலுமே நிமிந்து தண்ணி குடிக்க முடியல. ஏன்னா அது அடிக்குது. தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது உச்சிலேருந்து வருது இல்லைங்களா, அதனால் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்களுக்கு சூப்பராக பிடிச்சிருச்சு இந்த இந்த இடம். நீங்களும் ஃபேமிலியோடு போங்க. சிறுவர் பூங்காக்கு, அதாவது அந்த ஜலக்கா மரத்துக்கு போகிறதுக்குங்க பாரு, சிறுவர் பூங்கா போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா தான். வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கோம். எவ்வளோ அது ஃபுல்லுமே ஃபுல்லுமே என்ஜாய் பண்ணுற பிளேஸ் தான். இசையும் பரணியும் எல்லாம் உட்காந்துட்டாங்க. இப்போ நான் உட்காந்துட்ருக்கேன். எங்களுக்கானது பெரியவங்களும் உட்காரலாம். இது வந்து குட்டீஸ் மட்டும்தான் உட்கார முடியும். ஜலக்கா மரம் ஜெரிக்கின்னு வர்றது. இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், குட்டீஸ் குழந்தைங்க தான் வந்து ஜறுக்க முடியும். அதாவது இசையும் வந்து போய் ஜறுக்க முடிஞ்சால் அதனால் ஜ ஸ்டக் ஆகிடுச்சு அங்கே. பரணி பாருவாங்க சேட்டையை, பரணி சேட்டையை எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறாங்க. பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விட வேறு என்னங்க முக்கியம் நம்மளுக்கு. வீக்கெண்ட் நாளில் கூட்டிகிட்டு வரலாம். எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள், என்ஜாய் பண்ணுறாங்க. நானும் பாருங்கள் அந்த சைடில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். நானும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா விழுந்துட்டேன் நானும். இங்கே பாருங்கள், விநாயகர் மாதிரி உட்காந்துட்ருக்காரு. மான் பாருங்கள், அப்படியே முத்தம் கொடுத்துட்ருக்காங்க. உட்காந்து விளாண்டுங்கிறாங்க. ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணுறாங்க. பாம்பு பாருங்கள், மலைப்பாம்பு பார்த்தா செம பயம். கரடி பாருங்க, கரடி வாய் உள்ளெல்லாம் கை விட்றாங்க. கடிச்சிட்டா என்ன பண்ணுறது? பொம்மை தான் கடிக்காது. அடுத்தது கீழே மேலே உட்காருவாங்க இல்லையா, அது உட்காந்துட்டு இருக்காங்க. அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு வந்துட்டோம். இங்கே நின்றுட்டு அப்படியே சுற்றி விட்டுட்டு அப்படியே சூ சூப்பராக சுற்றும். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் என்ஜாய் பண்ணுறோம். அது உட்காந்து உட்காந்து ஆடிட்டு இதுதான் எங்களால் உட்கார முடியும். இங்கே பாருங்கள், குழந்தைங்களும் சுற்றிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கிருஷ்ண கோயில் இருக்குதுன்னு சொன்னீங்களா, அதுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. விசேஷம் அது இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை அங்கே வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நானும் இதில் சேர மாதிரி உட்காந்துட்டு ஆடிட்டுருக்கேன். எனக்கு கிறுகிறுன்னே வந்துருச்சு. நான் எழுந்துட்டு போதும்னு சொல்லிட்டேன் நான். கோயிலும் செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், வாத்தில் உட்காந்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபைனல். இன்னும் நிறைய இருந்துச்சு போல். கரடி பொம்மை பாருங்கள், ஃபேண்டா எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்கு தக்காளி வச்சுட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சிறுவர் மாதிரி ஆயிட்டாங்க, குழந்த மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ பெரிய உருவம் பாருங்கள், முள்ளு முள்ளாக. சும்மா பொம்மை தான் இருந்தாலும் பார்த்தா பயமாக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கேன்டீனில் போய் சாப்பிட்லான்னு போகிறோம். கேன்டீன் உள்ளே போயிட்டுருக்கோம். ஏதாச்சும் சாப்பிட்றது இருக்குதான்னு பார்த்தா எதுவும் இல்லை. டீ, வடை போண்டா, பிஸ்கெட்ஸ் அதுதான் இருந்துச்சு. சரி டீ மட்டும் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு வரலாம். குளித்தாங்களே அதெல்லாம் குளிர் எடுத்துக்கிச்சான், அதனால் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அவ்வளோவா குடிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு பார்த்தா சுற்றி கோயிலே தான், ஆஞ்சநேயர் கோயில், சிவன் கோயில் இருக்குது. அங்கெல்லாம் நாங்கள் போகல, டைம் ஆயிடுச்சு. சரி இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் கிருஷ்ணர் கோயில் இதுதான். இங்கேயே அன்னதானமும் போடுறாங்க. பசி ஓவருங்க, அதனால் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள் எங்கள் வீட்டுக்காரு. வாங்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு. எவ்வளோ அழகான சாப்பாடு, வெஜிடபிள் எவ்வளோ நிறைய சாப்பாடு இருந்துச்சு. சூப்பராக இருக்குது சாப்பாடு. அப்படியே டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு. சாமிக்குன்னு செஞ்சாவே அது ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டு தான். சுற்றி பாருங்கள், காட்டுள்ள தான் இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சாமியும் இருக்குது, சாமியும் கும்பிட்டு போகலாம். காட்டு உள்ளே தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. அங்கே என்ன ஒரு அதிசயம், நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். குரங்கும் அப்புறம் நாயும் வந்து என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் சாப்பிட்ற இடத்துல மட்டும் எங்கள் சாப்பாட்டுக்கு மட்டும் வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் சாப்பாடு போட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.